Departmental exam results பார்க்குறதுக்கு ஹால் டிக்கெட்டில் இருக்கக்கூடிய நம்பர் தேவைப்படும். சம்டைம்ஸ் ஹால் டிக்கெட் மிஸ் ஆயிருந்துச்சு அப்படின்னம்னா நம்மளுடைய ப்ரொஃபைல் மூலமாக அதை என்ன செஞ்சுக்கலாம்னா எகைன் டவுன்லோட் பண்ணிக்கலாம். ஃபஸ்ட்டு டிஎன்பிஎஸ்சினுடைய அஃபிஷியல் வெப்சைட்டில் போனதுக்கப்புறம் மெனு அப்படின்ட்டு இருக்கும். அதை கிளிக் பண்ணிவிட்டு எம்ப்ளாயி கார்னர் அப்படின்னு இருக்கும், அதை கிளிக் பண்ணிக்கணும். இந்த எம்ப்ளாயி கார்னர் அப்படிங்கிறதுல டிபார்ட்மெண்டல் எக்ஸாமினேஷன் அப்படிங்கிறதுல கிளிக் பண்ணிக்கணும். அதில் பார்த்தோம் அப்படின்னம்னா நிறைய ஆப்ஷன்ஸ் இருக்கும். அப்ளை ஆன்லைன், ஃபீ டீட்டெயில்ஸ்லாம் இருக்கும். இதில் டவுன்லோட் ஹால் டிக்கெட் அப்படிங்கிறதுல கிளிக் பண்ணிக்கோங்க. இதில் புதிய பதிவு செய்ய விளைவோர், ஏற்கனவே பதிவு செய்தோர் அப்படின்ட்டு இருக்கும். உங்களுக்கு பாஸ்வேர்டு மறந்து போயிடுச்சு அப்படின்னம்னா கடவுச்சொல் மறந்து விட்டதா அப்படிங்கிறதுல வந்து கிளிக் பண்ணி நீங்கள் அதை பண்ணிக்கலாம். அடுத்ததாக ஹால் டிக்கெட் டவுன்லோட் பண்ணோம் அப்படின்னம்னா கீழே மூணாவது ஒரு ஆப்ஷன் இருக்குது பார்த்தீங்களா, டிசம்பர் டுவெண்ட்டி டுவெண்ட்டி த்ரீனுடைய ஹால் டிக்கெட்டை நம்ம என்ன செய்யலாம்னா இங்கே டவுன்லோட் பண்ணலாம். ஸோ அதை கிளிக் பண்ணிவிட்டு இங்கே நமக்கு வரும். இங்கே அப்ளிகேஷன் ஐடி நமக்கு தே தேவைப்படும். இந்த அப்ளிகேஷன் ஐடியை நம்மளுடைய ப்ரொஃபைலில் லாகின் பண்ணோம் அப்படின்னம்னா லாஸ்ட்டாக அப்ளை பண்ணதனுடைய அப்ளிகேஷன் ஐடியை நம்ம எடுத்துக்கலாம். அப்ளிகேஷன் ஐடியுமே தெரியல அப்படிங்கிறவங்க என்ன பண்ணணும் அப்படின்னம்னா அஃபிஷியல் வெப்சைட்டில் மெனு அப்படிங்கிறத கிளிக் பண்ணிவிட்டு எம்ப்ளாயி கார்னர் அப்படிங்கிறதுல கிளிக் பண்ணிக்கணும். டிபார்ட்மெண்டல் எக்ஸாம் அப்படிங்கிறதுல கிளிக் பண்ணிவிட்டு அப்ளை ஆன்லைன் அப்படிங்கிறதுல கிளிக் பண்ணணும். இங்கே வரக்கூடிய பாப்பப்பில் ஓகே கொடுத்துருங்க. ஃபஸ்ட்டு ஆப்ஷனில் பார்த்தீங்கன்னா இப்போ இப்போ புதிய பதிவு செய்யவில்லை ஏற்கனவே பதிவு செய்தோ தான். நாம் ஏற்கனவே அப்ளை பண்ணிட்டதுனால செகண்ட் ஆப்ஷனில் கிளிக் பண்ணிக்கணும். இங்கே உங்களுடைய மொபைல் நம்பர், பாஸ்வேர்டு கொடுத்துட்டு இங்கே கீழே இருக்கக்கூடிய கேப்சாவை கொடுத்துட்டு சமர்ப்பி அப்படின்னு கொடுத்துடணும். எல்லாத்தையும் ஃபில் பண்ணிவிட்டு சமர்ப்பி அப்படின்னு கொடுத்துருங்க. இங்கே உங்களுடைய ப்ரொஃபைல் ஓப்பன் ஆகிடும். இதில் அப்ளிகேஷன் ஹிஸ்ட்ரி அப்படிங்கிறதுல கிளிக் பண்ணணும். அப்ளிகேஷன் ஹிஸ்ட்ரியில் கிளிக் பண்ணிட்டோம் அப்படின்னம்னா நீங்கள் லாஸ்ட்டாக பண்ணதனுடைய அப்ளிகேஷன் ஐடி இங்கே இருக்கும். இந்த அப்ளிகேஷன் ஐடியை வச்சு தான் நம்ம என்ன செய்யணும்னா ஹால் டிக்கெட் டவுன்லோட் பண்ண முடியும். ஸோ இதை நீங்கள் நோட் பண்ணி வச்சுக்கணும். நோட் பண்ணி வச்சுட்டு இதுபோல் உங்களுடைய அப்ளிகேஷன் ஐடியை கண்டுபிடிச்சிட்டு டேட் ஆஃப் பர்த்தையும் ஃபில் பண்ணிவிட்டு டவுன்லோட் அப்படின்ட்டு நீங்கள் கிளிக் பண்ணிட்டீங்கன்னா உங்களுடைய ஹால் டிக்கெட் இது போல் என்ன செஞ்சிடும்னா வந்துடும். இதில் இருக்கக்கூடிய நம்பரை வச்சு நீங்கள் ரிசல்ட் பார்த்துக்கலாம்.